I'm a master. மார்கழி திங்கள்
மார்கழி திங்கள்
மதி நிறைந்த நன்னானால்
மதி நிறைந்த
நீராத போதுவீர்
நீராட போதில்
போதுவினோ
போதினோ நேரிழையில்
நேரிழையீர் சீர்மல்ப சீர்மல்கும் ஆய்ப்பாடி
சீர்மல்கும் ஆய்ப்பாடி
செல்வ சிறுமீர்கா
செல்வச் சிறுமீர்கா
கூர்வேல் கொடுந்தொழிலன்
கூர்வேல் கொடுந்தொழிலன்
நந்தகோபன் குமரன்
நந்தகோபன் குமரன்
ஏரார்ந்த கண்ணி
ஏரார்ந்த கண்ணி
யசோதை இளஞ்சிங்கம்
யசோதை இளஞ்சிங்கம்
கார்மேனி செங்கன்
கார்மேனி செங்கன்
கதிர்மதியம் போல் முகத்தான்
கதிர்மதியம் போல் முகத்தான்
நாராயணனே நமக்கே பறை தருவான்.
நாராயணனே நமக்கே பறை தருவான்.
பாரோர் புகழ
பாரோ புகழ
படிந்தேலோர் எம்பாவாய்.
பணிந்தேலோர் அம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
என் பேர் லித்தேஷ்.
நம்முடைய காஞ்சி திருப்பாவை குழு குழந்தைகள் அனைவரும் வந்து பயிற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இங்கே அனைவரும் பாருங்கள், குழந்தைகள் மிகவும் துரிதமாக அற்புதமாக பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, உள் அறையிலும் இது குழந்தைகள் நிறைய பேர் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பாட்டு படுப்பாவை பயிற்சியில் ஈடுபடு. ஆமாம், குழந்தைகள் தனித்தனியாக இருவர் இருவராக பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள், குழு பயிற்சியாக. இதே போன்றுதான் நம்முடைய பள்ளி பாடத்தையும் படிக்க வைக்க வேண்டும். அப்படி படித்தால் குழந்தைகள் மிகவும் அற்புதமாக படிப்பார்கள். சந்தோஷமாகவும் மிகவும் உற்சாகமாகவும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரசாதம் வந்துவிட்டது. இது போன்று உங்களுடைய குழந்தைகளும் பல பதக்கங்களையும் வெற்றிகளையும் பெறுவார்கள். உங்களுக்காக காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து காஞ்சி ஸ்ரீதர்.